வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கேரட் கேக்கு தான் பார்க்க போகிறோம். இப்போ பசங்களாம் வீட்டில் லீவில் இருக்காங்க பாருங்களேன். இந்த மாதிரி கேரட் சாப்பிடாத பசங்களாம் கே கேக்கில் கேரட் போட்டு செ செய்து கொடுத்தீங்கன்னா பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த கேக்கு செய்ய ரொம்ப ஈஸி தான், ஆனால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த கேக்கு. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பா பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெட் பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்படியே மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் ஒரு கப் அளவு maida மாவு எடுத்திருக்கேன். இந்த கப்போட அளவு வந்து இரநூத்தம்பது கிராம் அந்த கப்போட அளவு. இப்போ இது ஒரு ஜல்லடெல்லாம் போட்டுக்கலாம் நம்ம. இப்போ ஒரு ஸ்பூன் அளவு நான் பேக்கிங் பவுட்ரு எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா எடுத்திருக்கேன் நான். கால் ஸ்பூன் சின்னமன் பொடி எடுத்திருக்கேன் நான். பட்டை பொடி இது கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ அரை ஸ்பூன் வந்து ஜிஞ்சர் பவுட்ரு எடுத்திருக்கேன் நான். சுக்கு பொடி அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன் நான். நல்லா கலந்துட்டு ஜலிச்சுக்குங்க. அப்போ தான் பேக்கிங் சோடா பேக்கிங் ப பவுட்ரு நல்லா கலந்து வரும் உங்களுக்கு. ம மைதா மாவு கூட நல்லா கலந்து வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி ஸ்பூனில் நல்லா கலந்துட்டு ஜலிச்சுக்குங்க. நீங்கள் ரெண்டு தடவை கூட ஜலிச்சுக்குங்க. நீங்கள் எவ்வளோ ஜலிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கேக்கு வந்து நல்லா சாஃப்டாக வரும் உங்களுக்கு. ஜலிச்சுட்டு இதுமாரி கலந்து வச்சுக்குங்க. இப்போ சர்க்கரை வந்து நம்ம maida மாவு எடுத்தோம் பாருங்களா. ஒரு கப் அளவு maida மாவு எடுத்து இப்போ முக்கால் கப் அளவு நான் சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். சர்க்கரை வந்து மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்குங்க. பவுலில் வந்து ரெண்டு முட்டையை நல்லா அடித்து ஊற்றிக்குங்க. நீங்கள் முட்டை சாப்பிடாதவங்களன்னா நீங்கள் கால் கப்பு அளவு தயிர் எடுத்துக்குங்க. இப்போ ஒரு கப்பு மாவு போட்டோம் பாருங்களேன், நீங்கள் கால் கப்பு அளவு தயிர் எடுத்துக்குங்க. இதிலே ஒரு ஸ்பூன் வந்து வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பீட்ரு வச்சு நல்லா கலந்துக்குங்க. கொஞ்சம் நல்லாவே கலந்துக்குங்க. இந்த மாதிரி க லைட் நிறம் வர அளவுக்கு கலந்துக்குங்க. இப்போ வந்து கால் கப்பு அளவு நான் பட்டர் எடுத்து வச்சுருக்கேன். மெல்ட் பண்ண பட்டரை எடுத்து வச்சுருக்கேன். மெல்ட் பண்ணி நல்லா ஆற வச்சு ஊற்றுங்க. சூ சூட்டோடு ஊற்றா ஊற்றாதீங்க. நல்லா ஆற வச்சு ஊற்றுங்க. நல்லா கலந்துக்குங்க. இந்த முட்டை கூட பட்டர் நல்லா கலந்துக்குங்க. இப்போ வந்து நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்க சுகர் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலந்துக்கலாம். அப்படியே எல்லா சுகரும் போட்டுறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலந்துக்குங்க.
பாருங்கள், நம்ம எல்லா பவுட்ரு பண்ண வச்சுருக்க ச சர்க்கரை எடுத்து நம்ம நல்லா நல்லா கலந்து வச்சுருக்கோம் பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஜலிச்சு வச்சுருக்கோம் பாருங்களா, மைதா மாவு, பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடாலாம் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மெதுவாக கலந்துக்குங்க. ஒரே பக்கமாக கலந்துக்குங்க. ரொம்ப அடி அடித்து கலந்திங்கன்னா உங்களுக்கு கேக்கு வந்து ஹார்டாக வரும். உங்களுக்கு மெதுவாக கலந்துக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலந்துக்குங்க. ஒரே பக்கமாக மெதுவாக கலந்துக்குங்க. பாருங்கள், நல்லா கலந்தாச்சு பாருங்கள். இப்போ ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவு ம பால் நான் காய்ச்சி ஆற வச்சு வச்சுருக்கேன் பால். இப்போ மூணு ஸ்பூன் அளவு பால் ஊற்றி நல்லா கலந்துக்கலாம். இப்போ நான் ஒரு கப் அளவு கேரட் துருவின கேரட் எடுத்துருக்கேன் நான். இப்போ மைதா மாவு ஒரு கப்பு போட்டேன் பாருங்களேன், அதே அளவில் ஒரு கப்பு நான் கே துருவின கேரட் எடுத்து வச்சுருக்கிறேன் நான். இப்போ கேரட் போட்டு நல்லா கலந்துக்கலாம். இந்த கேரட் கேக்கு வந்து மாவு கொஞ்சம் திக்காக தான் வேணும் உங்களுக்கு. அதனால் பால் வந்து கம்மியாக ஊற்றி கலந்துக்குங்க, ரொம்ப ஊற்றிடாதீங்க பால். இப்போ கொஞ்சம் நட்ஸு, இது ஆப்ஷன் தான். நட்ஸ் வந்து போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு தேவையான என்ன எந்த நட்ஸு பிடிக்குதோ அந்த நட்ஸ் போட்டுக்குங்க. நான் கொஞ்சம் வால்நட்டும் பாதாம் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன் நான். இப்போ நல்லா கலந்துக்குங்க. இப்போ கேக் ட்ரேயில் வந்து எப்பயும் போல் கேக் ரெடி பண்ணதுக்கு முன்னாடி கேக் ட்ரேயில் வந்து நல்லா எண்ணெய் தடவி இந்தமாரி இப்போ பட்டர் ஷீட் போட்டு எடுத்து வச்சுக்குங்க. இப்போ கலந்து வச்ச கேக் பேட்டர் எடுத்து போட்டுக்கலாம். போட்டு பார்க்கலாம். பாருங்கள், கேக் பேட்டர் போட்டாச்சு. இப்போ வந்து மேலே கொஞ்சம் டெக்கரேஷனுக்கோசரம் அந்த பாதாம் கொஞ்சம் போட்டுக்கலாம், வால்நட்டில் கொஞ்சம் எடுத்து போட்டுக்கலாம். இப்போ துருவின கேரட்டு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், அதுவும் மேலே போட்டுக்கலாம். நான் இதெல்லாம் ரெடி பண்ணதுக்கு முன்னாடியே அவன் வந்து பத்து நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். ஒன் எயிட்டி டிகிரியில் பத்து நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கிறேன் நான். இப்போ கேரட் கொஞ்சம் மேலே போட்டுக்கலாம். இப்போ ரெண்டு தட்டு அப்படியே தட்டிக்குங்க இப்படி. அப்போ தான் கேக்கு வந்து பபுள்ஸ் வராது உங்களுக்கு. பாருங்கள், அவன் வந்து நல்லா ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன் பத்து நிமிஷம். இப்போ வந்து கேக் ட்ரே எடுத்து அவன் உள்ளே வச்சுக்கலாம்.
பாருங்கள், ஒன் எயிட்டி டிகிரியில் நான் இருபது நிமிஷம் வச்சுருக்கிறேன். நான் எனக்கு கரெக்டாக இருபது நிமிஷம் கேக்கு வந்துருச்சு. இப்போ வந்து ஒரு டூ டூ பிக் குச்சி வச்சு இப்படி பாருங்கள். அந்த குச்சியில் வந்து உங்களுக்கு கேக் மாவு வந்து ஒட்டலைன்னா உங்களுக்கு கேக்கு நல்லா வெந்துருச்சு உங்களுக்கு. பாருங்கள், க குச்சியில் கே கேக் பேட்டர் ஒட்டலை பாருங்கள். நல்லா கேக் வெந்துருச்சு. நல்லா ஆறட்டும் கேக்கு. ஆறினோடனே கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா ஆறி வந்திருக்குது. இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம் கேக்கு. நல்லா ஆறுனதாக கட் பண்ணுங்கள். கொஞ்சம் சூட்டோடு கட் பண்ணிங்கன்னா அப்படியே உதிர்ந்து வரும் உங்களுக்கு கேக்கு. பாருங்கள், கேக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. இதுக்கு இந்த கேக் செய்ய புதுசாக செய்கிறவங்க கூட இந்த கேக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான கேக்கு இது. நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் உங்களுக்கு இந்த கேக்கு. பொட்டு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். இதோட அளவில் நான் ஐபட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வணக்கம்.